ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே பாருங்கள், இதுதான் நாங்கள் புதுசாக 2 கோழி வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து கூண்டில் தான் இருந்துச்சு, மேயறதுக்காக வெளியில் விட்டுருந்தோம். பாருங்கள், அது இன்னும் பழகலைன்னு சொல்லிட்டு இங்கே தான் வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், நாய் வந்து இந்த கோழி வந்து எப்படி வந்து பிச்சு போட்டுட்டு இருக்கு பாருங்கள். பிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு, பாதி சாப்பிட்ருச்சு. இன்னொரு கோழியை காணோம், அதை தான் தேடிட்டு போகிறேன் நான். பாருங்கள், ஒன்று கிடச்சிருச்சு. ஒன்று வந்து நாய் சாப்பிடும்போது நான் பார்த்துட்டேன். ஒன்று கிடச்சிருச்சு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் கையில் வச்சுருக்காரு பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆசாசியாக வாங்கிட்டு வந்து நோயினால் ஒரு 4 கோழி செத்து போச்சு. மறுபடியும் கோழி வாங்கிட்டு வந்து வளர்க்கலான்னு பார்த்தா இந்த மாதிரி ஆகி போச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கோழி. கலரே நல்லா சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன சின்ன கோழி ஆசாசியாக வாங்கிட்டு வந்தாங்க. என் பையனும் போனான் கோழி வாங்கிட்டு வரத்துக்கு. அது எப்படி ஆகிப்போச்சு பாருங்கள். அதனுடைய முடியெல்லாம் எப்படி பிச்சு போட்டு வச்சுருக்கு பாருங்கள். கவனமாக தான் பார்த்துட்டு இருந்தோம். அது எப்படியோ மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வரலான்னு போயிருக்காரு எங்கள் மாமனார். அது பிடிச்சின்னு போயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஆசாசியாக வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இவ்வளோ நாள் எந்த கோழியும் நாயெல்லாம் பிடிக்காம இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த கோழியை நாய் பிடிச்சிட்டு போயிடுச்சு. ரொம்ப மனசு வேதனையாக இருக்கிறது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே நண்பர்களே, பாய்.